அகநானூறு பாடல். நெய்தல் தலைவனின் பிரிவுத் துயர் திணை: நெய்தல். துறை: இரவுக்குறிக்கண். தலைமகன் சிறைப்புறத்தானாக, தோழிக்குச் சொல்லுவாளாய் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: நக்கீரர். பாடப்பட்டவர்: தலைமகன். குடுமிக் கொக்கின் பைங் கார் பேடை. இருஞ் சேற்று அள்ளல் நாட் புலம் போகிய. கொழு மீன் வல்சி புன் தலைச் சிறாதர். நுண் ஞான் அவ் வலைச் சேவல் பட்டென. அல்குறு பொழுதின் மேல்கு இரை மிசையாது. வைதல் பிள்ளை தழீஇ உய்யென. அம் கண் பெண்ணை அன்புற நனலும். சிறு பல் தொல் குடிப் பெரு நீர்ச் சேர்ப்பன். கழிசேர் புன்னை அழீஇ பூங் கானல். தணவா நெஞ்சு ஒடு தமியன் வந்து. நம் மணவா முன்னும் எவனோ தோழி. வெண் கோட்டு யானை விறற்போர்க் குட்டுவன். தென் திரைப் பரப்பின் தொண்டி முன் துறை. சுரும்பு உண மலர்ந்த பெருந் தண் நெய்தல். மணியேர் மண் நலம் ஒரீஇ. பொன் நேர் வண்ணம் கொண்ட என் கண்ணே. தோழி குடுமியுடைய கொக்கின் பசிய கால்களை உடைய பெண் கொக்கு, சேற்றில் இருக்கும் மீன்களை உண்டு வாழும். அதன் குஞ்சுகள் வலையில் அகப்பட்டுக் கொண்டதால், அது இரையை உண்ணாமல் வருத்தத்துடன் தன் குஞ்சுகளை அணைத்துக்கொண்டு பனை மரத்தில் ஒதுங்குகிறது. அதுபோல, சிறிய பற்களை உடைய தொன்மையான குடியைச் சேர்ந்தவன், கழியில் உள்ள புன்னை மரங்கள் நிறைந்த கடற்கரை சோலையில் உன்னை பிரிய மனமில்லாமல் தனிமையில் வந்து இருக்கிறான். ஆனால் திருமணம் செய்வதற்கு முன்பே அவன் இப்படி இருக்கிறானே, என்ன ஆகுமோ? வெண்மையான தந்தங்களை உடைய யானைப்படையின் தலைவனான குட்டுவன், தெளிந்த அலைகள் வீசும் தொண்டி துறைமுகத்தில் உள்ள நெய்தல் மலர்களைப் போல இருந்த என் கண்கள் இப்போது பொன் போன்ற நிறத்தை இழந்து வாடியிருக்கின்றனவே. தோழி குட்டுவன் தொண்டித் துறையில் நெய்தல் பூக்கள் போல அழகாக இருந்த என் கண்கள் இப்போது பொன்னிறம் இழந்து வாடிப்போயுள்ளன. குடுமி கொக்குகள் சேற்றில் மீன் பிடித்து வலைகளில் அகப்பட்ட சேவலை உண்ணாமல் குஞ்சுகளை தழுவி வருந்துகின்றன. அதுபோல தொல்குடிச் சேர்ப்பன் புன்னை மரங்கள் நிறைந்த கானலில் தனிமையில் வாடி வருகிறான். அவன் நம்மை மணப்பதற்கு முன்னரே இப்படி இருக்கிறானே, என்ன ஆகுமோ? என்று தலைவி தோழியிடம் கூறுகிறாள்.